அன்பான மாணவர்கள் அனைவரையும் மற்றுமொரு தமிழ் மொழியும் இலக்கியமும் பாடத்தினூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அன்பார்ந்த மாணவர்களே, இலக்கிய தொகுப்பு பாட புத்தகத்தில் 16வது அலகாக இடம்பெற்றிருக்கின்ற மகாபாரதம் கிருட்டிணன் தூது சருக்கம் என்ற பகுதியினூடாக இன்றைய பாடத்தில் நான் உங்களை சந்தித்திருக்கிறேன். அன்பார்ந்த மாணவர்களே, மரபு செய்யுள் இலக்கியங்களை கொண்ட இந்த பாடல் குறிப்பாக உங்களுடைய காப்போத்தா சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றக்கூடிய மாணவர்களுக்கு முக்கியமான பாட அலகாக காணப்படுகிறது. 15 செய்யுள்களை கொண்ட இந்த பாடம் ஒரு பெரிய பகுதியாக காணப்படுவதனால் பகுதி பகுதியாக இந்த பாடத்தை உங்களுக்கு தருவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, மகாபாரதம், மகா என்று சொன்னால் பெரிய, பாரதம் என்று சொன்னால் இந்தியா. மிகப்பெரிய இந்திய நிலப்பரப்புகளுக்காக பங்காளிகளுக்கிடையில் ஏற்பட்ட ஒரு போரை மையமாக உருவாக்கப்பட்ட ஒரு இதிகாச காப்பியம் மகாபாரதம். இதில் கிருட்டிணன் தூது சருக்கம் என்ற பாடத்தினூடாக நாம் இன்றைய பாட வகுப்பில் இணைந்து கொள்வோம். அன்பார்ந்த மாணவர்களே, உங்களுக்கு தெரியும், தமிழ் இலக்கியத்தில் பக்தி இலக்கியங்கள் ஏராளமாக பல்வேறு காலத்தில் தோற்றம் பெற்றது. இந்த பக்தி இலக்கியங்கள் கடவுளுடைய பெருமைகளை கூறுவதாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் ஒரு வைணவ காப்பியமாக சொல்லப்படுகின்ற விஷ்ணுடைய திரு அவதாரங்களில் ஒருவராக இருக்கின்ற கிருஷ்ண பகவானுடைய சிறப்புகளை சொல்லுகின்ற இலக்கியமாக, ஒரு வைணவ காப்பியமாக இந்த இலக்கியம் காணப்படுகிறது. இந்த பாடத்தை கற்பதன் மூலமாக நாங்கள் இந்த பாட அலகு பகுதிகளில் பாடல்களில் இடம்பெறுகின்ற தர்மனுடைய குணப்பண்புகளை பற்றி நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பரீட்சைக்கு இந்த நோக்கு நிலையில் நாங்கள் கற்கின்ற பொழுது இலகுவாக நாம் அந்த பாடத்தை விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல தர்மனுடைய பொறுமை இந்த பாடலில் ஊடாக தெளிவுபடுத்தப்படுகிறது. பீமனுடைய குணப்பண்புகளை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக பீமனுடைய கோபம் மற்றும் வீர ஆவேசம் இந்த பாடப்பகுதியில் பேசப்படுகிறது. கிருஷ்ணனுடைய பெருமைகள் இந்த பாடல்களில் விரிவி காணப்படுகின்றன. உண்மையிலேயே மகாபாரத இலக்கியத்துடைய நோக்கமே கிருஷ்ணனுடைய பெருமைகளை பறைசாட்டுவதுதான். ஏனென்று சொன்னால், வைணவ முழுமுதற் கடவுளாக காணப்படுகின்ற விஷ்ணுடைய 10 அவதாரங்கள், தசாவதாரத்தில் ஒரு அவதாரம் தான் கிருஷ்ணன். ஆகவே கிருஷ்ணனுடைய பெருமைகள் பரவலாக இந்த பாடப்பகுதியில் பேசப்படுகின்றன. அவற்றையும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். கிருஷ்ணன் தூது அனுப்ப முடிவு செய்வதன் முக்கியத்துவம் இந்த பாடப்பகுதியில் இருக்கிறது. அதே போன்று கிருஷ்ணன் போருக்காக தோன்றுகின்ற விதம் இந்த பாடலில் பேசப்படுகிறது. வில்லிபுத்தூர் ஆழ்வாருடைய கவித்துவம், கவித்திறமை இந்த பாடலின் ஊடாக நாங்கள் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் குருநாடு என்று சொல்லப்படுகின்ற அத்தினாபுரத்துடைய சிறப்புகள் இந்த பாடத்தினூடாக பேசப்படுகிறது. துரியோதனுடைய குண இயல்புகள் பற்றியும் ஆங்காங்கே இந்த பாடலூடாக பேசப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த முதலாவது பாட அறிமுகத்தை நாங்கள் பார்த்துவிட்டு இந்த பாட அறிமுகத்துக்கு அடுத்த பகுதியை அடுத்த காணொளியில் கதை சுருக்கத்தை நாங்கள் பார்க்கலாம். அதுக்கு அடுத்த பகுதிகளில் நாங்கள் நேரடியாக பாடத்தில் பகுதி பகுதியாக விளங்கிக் கொள்வோம். அந்த பாடங்களில் அந்த பாடல்களில் சொல்லப்படுகின்ற செய்திகள், சிறப்புகளை பற்றி நாங்கள் அறிந்து கொள்வோம். அதற்கு அப்பால் நாங்கள் பரீட்சைக்கு தேவையான வினாக்களையும் கற்றுக்கொள்ளலாம். இந்த மூல இலக்கியம் வேத வியாசகர் என்று சொல்லக்கூடிய வடமொழி புலவரால் இயற்றப்பட்டது. அன்பார்ந்த மாணவர்களே, ஒரு கர்ண பரம்பரை செய்தி ஒன்று இருக்கிறது. அதாவது அவர் கதை கூற விநாயகர் எழுதியதாக ஒரு கர்ண பரம்பரை செய்தி கூறுகிறது. இது ஒரு நம்பிக்கை அடிப்படையான ஒரு விஷயம். பொதுவாக மகாபாரதம் என்று சொல்லுகின்ற இலக்கியம் இதிகாச காப்பியங்களுள் ஒன்றாக பேசப்படுகிறது. அதாவது ராமாயணம் நாங்கள் பார்க்கின்றோம், ராமனுடைய திரு அவதாரம் பற்றி பேசுகிறது. அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணனுடைய திரு அவதாரத்தை பற்றி பேசுகின்ற மற்றும் ஒரு வைணவ காப்பியம் மகாபாரதம். ஆகவே இந்த மகாபாரதம் வேத வியாசகர் சொல்ல விநாயகர் எழுதியதாக கூறப்படுகிறது. இது ஒரு சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட காப்பியம். ஆகவே இந்திய துணைக்கண்டத்துடைய பண்பாட்டை பொறுத்தவரை மிக முக்கியத்துவம் வாய்ந்த இதிகாசங்களுள் சமய இலக்கியங்களுள் ஒன்றாக இது பேசப்படுவது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. உங்களுக்கு தெரியும், நாட்பொருள், அறம்பொருள், இன்பம், வீடு பேறு போன்ற மனிதனுடைய நால்வகை நோக்கங்களையும் சமூகத்துடன் இணைத்து உலகத்துடன் தனிப்பட்டவர்களுடைய உரிய உறவு முறைகளை பற்றி சொல்லுகின்ற பல வினைகளை பற்றி பேசுகின்ற கதையாக இது காணப்படுகிறது. அதாவது 74,000க்கு மேற்பட்ட ஸ்லோகங்கள், பாடல் அடிகளை, நீளமான உரைப்பகுதிகளையும் கொண்டு விளங்குகின்ற இந்த ஆக்கத்தில் 18 லட்சம் சொற்கள் காணப்படுவதாகவும் உலகத்தில் மிக நீண்ட இதிகாசங்களில் ஒன்றாக, எவ்வாறு ஆங்கில இலக்கியத்தில் பேசப்படுகின்ற இலியட், ஒடிசி போன்ற காவியங்களுக்கு நிகராக சொல்லப்படுகின்ற இலக்கியமாக அதைவிட 10 மடங்கு பெரிதாக சொல்லப்படுகிறது. இந்த இலக்கியத்துடைய முக்கியத்துவத்தை நாங்கள் இன்னும் ஆராய்வோமாக இருந்தால், இந்து சமயத்தவர்களுடைய மிக முக்கியமான நூலாக சொல்லப்படுகின்ற பகவத்கீதை, பகவானுடைய கீதாசாரம் இந்த பகுதியில் தான் இடம்பெற்றிருக்கிறது. இப்ப இந்திய பண்பாட்டுல மிக முக்கியமாக பேசப்படுகின்ற காப்பியமாக, இந்து சமயத்தோடு இருந்து பிரிக்க முடியாத ஒரு காப்பியமாக இது காணப்படுகிறது என்பதற்கு மிக முக்கியமான சான்றை நாங்கள் முன்வைக்கலாம். இந்த இலக்கியத்தை தமிழ் மொழியில் படைத்தவர் வில்லிபுத்தூர் ஆழ்வார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் கூட மகாபாரத்துடைய ஒரு பகுதியை பாஞ்சாலி சபதம் என்ற பெயரில் தன்னுடைய இலக்கியமாக தந்திருக்கிறார். ஆகவே இந்த இலக்கியம் மகாபாரதம் என்று சொல்லக்கூடிய பாரதத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கதைக்கருவாக காணப்படுகிறது. அதாவது இந்த கதையுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம், குருகுலத்தவர்களால் ஆளப்படுகின்ற அத்தினாபுரத்திரிய ஆட்சி உரிமை பாண்டவர்களுக்கா கௌரவர்களுக்கா என்று சொல்லுகின்ற மிக பெரும் பிணக்கு சண்டை அடிப்படையாக கொண்டது. திருநாடு என்று சொல்லப்படுகின்ற அத்தினாபுரத்துடைய ஆட்சிக்குரிய அந்த உரிமை உடையவர்கள் திருதராஷ்டிரனுடைய புதல்வர்களா அல்லது பாண்டுடைய புதல்வர்களா என்று சொல்லக்கூடிய இரண்டு சகோதரர்களுடைய வழிவந்த குழந்தைகளுக்கிடையிலான ஒரு போராட்டமாக காணப்படுகிறது. அந்த வகையில் அதாவது திருதராஷ்டிரருடைய புதல்வர்கள் என்று சொல்லக்கூடிய திருதராஷ்டிரருக்கும் காந்தாரிக்கும் பிறந்த 100 புதல்வர்களை கௌரவர்கள் என்று சொல்லுகின்றோம். 100 புதல்வர்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அவர்களுள் மூத்தவர் துரியோதனனாக சித்தரிக்கப்படுகிறார். பாண்டுடைய புதல்வர்கள், அதாவது பாண்டுடைய மனைவிகளாகிய குந்தி மற்றும் மாந்திரி ஆகியவர்களுக்கு மந்திரம் மூலமாக தேவர்கள் மூலமாக கிடைத்த 5 குழந்தைகளை பஞ்ச பாண்டவர்கள் என்று நாங்கள் அழைப்போம். இவர்களுக்கிடையில் ஏற்படுகின்ற ஒரு பிணக்கு தொடர்பாக இந்த கதையில் வெகுவாக பேசப்படுகிறது. கௌரவர்களே இவர்களுள் மூத்த மரபினராக இருந்தாலும் கௌரவர்களில் மூத்தவனாகிய துரியோதனன், பாண்டவர்களுடைய மூத்தவராகிய தர்மன் இளையவனாக இருந்தாலும் துரியோதனன் தர்மன் இருவருமே ஆட்சி உரிமை வேண்டி நின்றார்கள். இந்த பிணக்கு இறுதியில் குருசேஷ்டிர போராக வெடித்தது, மிகப்பெரிய போராக பூண்டது. இதில் பஞ்சபாண்டவர்கள் வெற்றி அடைந்து இப்போருக்கு உறவுமுறை, நட்பு போன்றவற்றை தொடர்பான சிக்கல் நிலைமை எடுத்து காட்டுகிறது. மகாபாரதத்துல கண்ணனுடைய இறப்புடன் தொடர்ந்து அவருடைய மரபின் முடிவுடன் பாண்டவர்கள் சொர்க்கம் செல்லுகின்ற விதத்தில் இந்த கதை நிறைவடைவதாக ஆரம்பிக்கிறது. அத்துடன் இந்த கலியுகம் தொடங்குவதாக சொல்லப்படுகிறது. இதிகாச வேதங்களில் ஒன்றாக விளங்குகின்ற மகாபாரதம் ஒரு 5வது வேதம் என்று சொல்லப்படுகிறது. வடமொழியில் மகாபாரதம் வேத வியாசகர் சொல்ல விநாயகர் எழுதப்பட்டதாக நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். வடமொழியில் எழுதப்பட்ட மகாபாரதம் தமிழில் வில்லிபுத்தூர் ஆழ்வாரால் வில்லி பாரதமாக இயற்றப்பட்டது. மகாபாரதத்தில் 18 பருவங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஸ்லோகங்கள் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு பருவத்திலும் உள்ளே பல சருக்கங்கள் காணப்படுகின்றன. காப்பியத்துடைய பெரும் பகுதியை நாங்கள் பருவம் என்றும் அதில் இடம்பெறுகின்ற கிளை பகுதிகளை சருக்கம் என்று சொல்லுவோம். இங்கே மகாபாரதத்தில் 18 பருவங்களாக பாரத கதைகளை சுருக்கி 11 பருவங்களாக ஆதி பருவம் தொடக்கம் சாந்தி பருவம் வரை பாடப்பட்டுள்ளது. அதிகளவு வடமொழி சொற்களை கலந்து மணிப்பிரவாள நடையில் எளிய சொற்களுடன் அணி சிறப்புகளுடன் இந்த இலக்கியம் பாடப்பட்டுள்ளது. மிக முக்கியமான ஒரு விடயம். கிருஷ்ணன் தொடர்பான அனைத்து செய்திகளுமே இந்த கதையில் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக பல்வேறு கிளை கதைகளை கொண்டு இந்த இலக்கியம் காணப்படுவது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயமாக நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். மாணவர்களை, வில்லிபுத்தூர் ஆழ்வாரால் இயற்றப்பட்ட வில்லி பாரத்துடைய ஒரு பகுதி கிருஷ்ணன் தூதாக காணப்படுகிறது. அந்த கிருஷ்ணன் சருக்கம், அதாவது பஞ்சபாண்டவர்களுக்காக கௌரவரிடம் கிருஷ்ணன் தூது செல்லுகின்ற பகுதியில் முதல் பகுதி அவர்களோடு கலந்தாலோசிக்கின்ற பகுதி உங்களுடைய பாடப்பரப்பில் இடம்பெற்றிருக்கிறது.
உத்தியோகபூர்வ பருவத்தில் கிருட்டிணன் தூது இடம்பெற்றிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. அன்பார்ந்த மாணவர்கள், நாம் அடுத்த காணொளிக்கு செல்வதற்கு முதல் நாங்கள் இந்த வம்ச கிளையை பற்றி அறிந்திருக்க வேண்டும். இந்த கதை தொடர்பாக ஆரம்பத்திலிருந்து விளங்கினால்தான் ஏன் கிருஷ்ணன் வருகின்றார், கிருஷ்ணன் ஏன் தூது செல்ல வேண்டும் என்ற பல விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரிய வரும். அடுத்த காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி.